Vinayaga Builders and City Developers நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து V5 green அவென்யூங்க. இந்த இடத்துல பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மொத்தம் 400 வீட்டு மனைகள் டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவலோட இருக்குங்க. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் காரியப்பட்டியில் ஹட்சன் டேரிக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்தினோட சிறப்பு ஒவ்வொன்றா சொல்கிற பாருங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 33 அடி விசாலமான தார் சாலை ஒன்று அமைச்சிருக்கோம். நம்மளோட வீட்டு மனையில் உள்ள அனைத்து தெருக்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சோலாராலான ஸ்ட்ரீட் லைட் கொடுத்துருக்கோம்.
ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் இந்த மாதிரி இண்டிவிஜுவல் பைப்லைன் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். சாலையின் இரண்டு புறமும் பார்த்தீங்கன்னா 2 அடி ஆழமுள்ள காங்கிரீட்டிலான ட்ரைனேஜ் கொடுத்துருக்கோம்.
நீங்கள் வீடு கட்டுறதா இருந்தால் உடனடியாக மின்சார இணைப்பு இணைக்கிறதுக்கான இபி லைனும் கொடுத்துருக்கோம். குறுக்கு சாலைகள் அனைத்துமே 23 அடி அகலத்தில் கொடுத்துருக்கோம். இங்கே இருக்க வீட்டு மனைகளுக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா அந்த ஓவர் ஹெட் டேங்க் கொடுத்துருக்கோம். மேலும் தகவலுக்கு உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். Vinayaga Builders and City Developers நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து V5 green அவென்யூங்க. இந்த இடத்துல பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மொத்தம் 400 வீட்டு மனைகள் டிடிசிபி அண்ட் ரேரா அப்ரூவலோட இருக்குங்க. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் காரியப்பட்டியில் ஹட்சன் டேரிக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்தினோட சிறப்பு.